சரி.
அப்புறம் இங்கே வரும்போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அக்கு ப்ரெஷர்.
ம்.
அதுக்கு முன்னாடி மெடிசன்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன்.
சரி.
மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கும்போது மெடிசன்னால ஒரு சில சைடு எஃபெக்ட் வருது. அப்படியே இந்த பக்கம் அப்படியே இழுக்கும், ஒரு பக்கம் இழுக்கும், அப்புறம் தூங்க சொல்லும், வேலையே செய்ய விடாது, இப்படிலாம் இருந்தது. அதனாலே எனக்கு மெடிசன் போடுறதுக்கே பிடிக்கல. ஆனால் மெடிசன் போடலைன்னா ஃபிக்ஸ் வந்துடும். அது நடுவில் நடுவில் ஃபிக்ஸ் வந்துடும். அதுக்கப்புறமும் ஒரு தடவை பாத்ரூமில் குளிக்கும்போது வந்து பல்லெல்லாம் உடஞ்சிருச்சு. இருந்தாலும் நான் டாக்டர்கிட்டலாம் போகல, தானாகவே சரியாயிடுச்சு. அது அது வந்து ஒரு அக்கு ப்ரெஷர் மூலமாக சரியாக அப்படி நல்ல கிரிப் ஆகிடுச்சு, இப்போ இல்லை. அதன் மூலமாக அதுக்கப்புறம் நான் ஒருத்தர் வந்து ஒரு அன்யூஸ்வலாக தான் ஒருத்தர் செராஜன் கே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
தெரியும் தெரியும் சார்.
அக்கு ப்ரெஷர் தெரப்பி படுக்க வச்சு பின்னாடி முதுகில் போட்டு மசாஜ். ஃபஸ்ட்டு டே எடுத்தோடனே எனக்கு தோணுச்சு, அங்கே தான் நம்ம நோய் போக போகுது. எவ்வளோ டாக்டர் பார்த்துட்டோம், கிட்டத்தட்ட ஆறு ஏழு டாக்டர் பார்த்தோம், கேஎஸ்சில் பார்த்தோம், ராமச்சந்திராவில் பார்த்தோம், தனிப்பட்ட முறையில் ப்ரைவேட்டில் பார்த்தோம், எதுவும் போகல. மெடிசன் சாப்பிட்றதும் நமக்கு பிடிக்கல. ஆனால் இந்த ஃபிக்ஸ் வந்து இதில் தான் போக போகுது செராஜன்லன்னு ஃபஸ்ட்டு டே நினச்சேன். அதே மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு மேலே அந்த அக்கு ப்ரெஷர் தெரப்பி எடுத்தேன், போயே போச்சு. அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் வரல. அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் வரலனாலும் நான் என்ன பண்ணேன், டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் இல்லை அந்த தெரப்பி கொடுக்கறதெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. கொரோனாவால் எல்லாமே ஸ்டாப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ப பண்ணவே இல்லைனாலும் நான் என்ன பண்ணேன், இதை பற்றி நான் நிறைய படிச்சிருக்கேன் அக்கு ப்ரெஷர் பற்றின. அந்த காலத்துலேயே பாட்டிங்க வந்து ஆற்று மணலை சூடு பண்ணி மூட்டை கட்டி முதுகில் ஒத்தடம் கொடுப்பாங்க. இந்த மெத்தட் தான் அதுலேயும் வர்றது. இதை நம்ம கூழாங்கல்ல செஞ்சால் என்ன, அதை பற்றியும் நான் படிச்சிருக்கேன். அப்போ தான் கூழாங்கல் அதுக்கு அந்த சைஸு கரெக்டாக தேர்ந்தெடுத்து டெய்லியும் பண்ணிட்டு வந்தேன். கால் மாறாமல் டெய்லி ஒரு தடவை எடுத்துருவேன். அந்த கல் மூணு த்ரீ ஹவர்ஸ் சூடாகும். அதை சூடு பண்ணி நல்லா கன கனன்னு துணியை சுற்றி ஒயிட் காட்டன் கிளாத்தை வந்து சுற்றி ரெண்டு பக்கமும் லைட்டாக சூடு இருக்கிறப்ப இந்த எல் ஃபைவ் வைப்பேன். அப்படியே இந்த மேலில் அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே சி ஒன் வைப்பேன். அப்படியே இழுத்து இப்படி எஃப் ஃபைவ்க்கு இந்த பக்கம் எடுத்துகிட்டு போவேன். கொஞ்சம் சூடு அங்கெல்லாம் இருக்கும், இதெல்லாம் வைப்பேன், செஸ்ட் வைப்பேன், அப்புறம் இந்த தொண்டை வைப்பேன். கோல்டெல்லாம் வராது. இப்படியே நானும் ரெண்டு வருஷத்துக்கு மேலே விடாமல் செஞ்சுட்டு வந்தேன். அப்புறம் மாத்திரையும் நிறுத்திட்டேன். இதான் வரலையே இனிமேல் நம்ம ஏன் டாக்டர் கூட கன்சல்ட் பண்ணல, மாத்திரை நிறுத்திட்டேன். அதுக்கேற்ற மாதிரி அஞ்சு வருஷம் வர மாதிரி தான் இருந்தது. ஒரு ஆறு மாதம் நிறுத்திட்டேன் அந்த மசாஜை. நான் வீட்டில் பண்ணுற அந்த கூழாங்கல் மசாஜ் ஆறு மாதம் நிறுத்திட்டேன். அதுவும் இல்லாமல் அன்றைக்கி வேறு நான் வர அன்றைக்கி ஃபிக்ஸ் வர அன்றைக்கி போன மாதம் மின்னல் மொட்டை மாடியில் வந்தது. காற்று இல்லையேன்னு சொல்லிட்டு மேலே போய் உட்காரலாம்னு சொல்லிட்டு மூணாவது மாடியில் போய் உட்காந்து மின்னல் ஒரு வித்தியாசமாக இருக்குது, இது ஏன் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு செல்ஃபோனை எடுத்தேன். அவ்வளோதான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. பார்த்தா சேர் எடுத்துட்டு நானே கீழே இறங்கினேன் படிக்கட்டில். அப்புறம் தான் வந்தேன். என்னென்னா ஒரு ஆறு மாதம் அந்த மசாஜை நான் நிறுத்திட்டேன். அதுதான் காரணம், சோம்பேறித்தனம்.
சரி, இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
ஆ
இதில் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க நீங்கள்?
இதில் வந்து என்னென்னா பிளட் சர்க்குலேஷன், அந்த அந்த அந்த
சார் ஒன்றும் இல்லை சார், ஃபிக்ஸ் எதனால் வருது?
அதான் பிளட் சர்க்குலேஷன் தான். பிரெயினுக்கு போகிற பிளட் சர்க்குலேஷன் வந்து தடைப்படுது,
சரி, இப்போ நீங்கள் பண்ணீங்க, இப்போ இப்போ நீங்கள் பண்ணதுனால அது வரல.
வரல.
அப்போ பண்ணதுனால அந்த பிரெயினுக்கு என்ன கிடைச்சது?